ஒரு டைனோசரோட ட்ரிக்கு இன்னொரு டைனோசருக்கு தான் தெரியும். ஒரு பொண்ணு போற பிட்டு இன்னொரு பொண்ணுக்கு தான் புரியும். அதே மாதிரி ஒரு நீதிபதியோட தீர்ப்பை டீகோட் பண்றதுக்கு இன்னொரு நீதிபதியால தான் முடியும். நம்மளால முடியாதுன்னுலாம் கிடையாது, நம்ம அதை பண்ணக்கூடாது. பண்ணா அது தப்பாயிடும். இங்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் உட்கார்ந்திருக்க நீதிபதி என்னவெல்லாம் பண்ணாரு, அதை எப்படியெல்லாம் பண்ணியிருக்காருன்னு அவரு ஒரு தியரி சொல்றார். இங்க அவர் சொன்னதுல அல்டிமேட்டான ஒரு விஷயம் உண்மையில அதிர்ச்சியா தான் இருக்கு. இதை இவர் ஒரு இந்த கேஸ, இந்த ஆளுநர் கேஸ் இருக்குல்லையா, இந்த ஆளுநர் கேஸ இவர் ஒரு நீதிபதியா ஹேண்டில் பண்ணியிருக்காரா இல்ல ஒரு ஆர்எஸ்எஸ் ஆளா ஹேண்டில் பண்ணியிருக்காரா அப்படின்ற ஒரு டவுட்டு எல்லாருக்கும் இருக்குன்றாப்புல. அவருக்கு இருக்குன்னு மட்டும் சொல்லல, எனக்கு இருக்கு, எல்லாருக்கும் அதே டவுட்டு இருக்கு அப்படின்றார். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அதுதான் ரொம்ப அல்டிமேட், இதை எதிர்பார்க்கவே இல்லை. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இது வரைக்கும் கலப்படம் இல்லாத இருந்த ஒரே இடம் நீதிமன்றம் தான் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த நினப்புல மண்ணள்ளி போட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு நினப்பு இப்ப எல்லாருக்கும் இருக்குது. இப்போ இந்த ஆளுநர் வழக்கை வந்து ஒரு பொதுநல வழக்கா தானே போட்டாங்க. ஆனா இது பொதுநல வழக்கா இல்ல சங்கி மங்கி வழக்கா அப்படின்றது இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியாகி நிக்குது. ஐயா இந்த கொடுத்தார்லையே தீர்ப்பு, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு, ஐயா gr swaminathan அவரை பத்தி ஐயா ஹரி பரந்தாமன் வந்து அவருடைய கருத்துக்கள், அதாவது அவரை பத்தி இல்லை, இந்த கேஸை பத்தின ஒரு டீட்டெயில் அவரோட ஒப்பீனியன் சொல்லியிருக்கு. அதுலயும் அவர் தீர்ப்பை வந்து வறுத்தெடுத்ததெல்லாம் அப்புறம், அதெல்லாம் வந்து அதுக்கு அடுத்து தீர்ப்புக்கு முன்னாடி அந்த கேஸு இந்த கோர்ட்டுக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்த விதமே ஒரு கேப் மாதிரித்தானன்ற. அதாவது இப்போ ஐயா ஹரி பரந்தாமன் நீதிபதியா இருக்கும் போதும் கூட அங்கே சில கேஸுகள் இதே மாதிரி கேஸுகள் வந்து வந்திருக்கு. ஏன்னா இவர் நமக்கு தெரிஞ்ச ஆளு, அதனால இவர்கிட்ட நம்ம கேஸு போனா நம்ம கேஸு நமக்கு சாதகமா முடியும் அப்படின்ற மாதிரி சம்பந்தம் இல்லாத இடங்களை, சம்பந்தம் இல்லாத செக்ஷன்ஸ் அதெல்லாம் எடுத்து கொண்டு வந்து இங்க கேஸு வர்ற மாதிரி ஜோடிச்சு கொண்டாந்து அவர் டேபிள் முன்னாடி எல்லாம் வச்சிருந்திருக்காரு. அவர் அதை எடுத்து பார்த்துட்டு இது எனக்கு வர, இது நான் ஹேண்டில் பண்ற கேஸு கிடையாது, இதை நான் பண்ணவும் கூடாது, அதனால இதை நான் வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல அந்த கேஸு வழக்காடணுமோ அந்த கேஸு அந்த இடத்துல போய் வழக்காடுறதுக்கான வேலையை பார்த்துருக்காரு. இதெல்லாம் அவ இது எல்லாருக்குமே வரக்கூடியது தான். அதாவது எவன் வேணாலும் தப்பு பண்ணலாம், எவன் வேணாலும் ஆதாயம் தரலாம். ஆனா எதுக்கும் அசைஞ்சு கொடுக்காம ஒரு இடத்துல உட்கார்ந்து நல்லது கெட்டது சொல்றாங்க பத்தியெல்லாம் அவங்க எந்த பக்கமும் சாஞ்சிடக்கூடாது, அவங்க யாருக்கும் சப்போர்ட்டா போயிடக்கூடாது. இல்ல அது எப்பயுமே அந்த அதெல்லாம் இருக்கிறவதான் இந்த மாதிரி இடத்துல போய் உட்கார முடியும். ஐயா ஜி ஆர் சுவாமிநாதனுமே அப்படித்தான். ஆனா என்ன, சில நேரங்கள்ல கொஞ்சம் அவரோட அந்த இது வந்து தூக்கலா போயிடுது, அந்த உணர்வுகள் தூக்கலா போயிடுதுன்றாங்க. ஏன்னா அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்ன்றத அவரே மறுக்கல, உண்மையில அவர் மறுக்கல. வேற யாராச்சும் ஒருத்தர் வந்து சொல்லி அதை அவர் வந்து அப்படி அந்த மாதிரி பூசி முழுகுனா பரவாயில்ல, அவரே வந்து அதை பெருமையா தான் நினைக்கிறார். தான் ஒரு ஆர்எஸ்எஸ் அப்படின்றதுல ஐயாவுக்கு ஒரு கௌரவம், ஒரு ஆங்காரம், ஒரு பெருமை, இது எல்லாமே வந்து அவருக்குள்ளேயுமே இருக்குது. ஏன்னா இந்த கேஸு கோர்ட்டுக்கு போறப்போ வெக்கேஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார். ஏன்னா வெக்கேஷன்ல கோர்ட்டு நடக்கிறது நாற்பது பேர் ஐம்பது பேர் நீதிபதி இருந்தாலும் அந்த நேரத்தில் ரொம்ப குறைவா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அதுலையும் வாரத்துல ஒரு நாள் தான் கேஸ் நடக்கும், முக்கியமான கேஸ் எல்லாம். மிச்சம் மீதியெல்லாம் இன்னொரு நாள் நடக்கும். அதனால ரொம்ப ரொம்ப முக்கியமான கேசஸ், ஒரு அர்ஜென்சியான கேசஸ் அவரே சொல்றாரு. இப்போ இங்க அனகாபுத்தூர்ல வீடு இடிக்கிறாங்க, அந்த வீட்டெல்லாம் இடிக்கக்கூடாதுன்னு ஒரு கேஸ் அவசர மனுவா போட்டு அந்த மாதிரி கேஸுகளை எடுத்து நடத்தணும். இன்னும் ஏகப்பட்ட அவசர கேஸ் எல்லாம் இருக்கு. ஆனா இது ஒரு அவசர கேஸா அப்படின்னு தெரியாத ஒரு வெக்கேஷன் ஆபீசர் ஒரு வெக்கேஷன் ஆபீசரா அப்படின்னு வந்து அவர் கேட்கிறார். சார், இந்த கேஸை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்க வேண்டாமா? இது ஒன்றும் அப்படி ஒன்றும் குடிமொழியை போக போற கேஸ் கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு ஒரு பேச்சுக்கு இந்த இப்போ இடைக்கால தடை போட்டாச்சு. இந்த இடைக்கால தடை போட்டோன்னா ஆளுநருக்கு எல்லா அதிகாரமும் கைக்கு வருது ஒரு பேச்சுக்கு. இந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே போகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருபது நாள் வச்சுங்களேன். இந்த இருபது நாள் அவர் vice chancellor அப்பாயிண்ட் பண்ணிடுவாரா? மூணு வருஷமா அப்பாயிண்ட் பண்ண அப்பாயிண்ட் பண்ணாத ஒரு ஆளு இந்த ஒரு மூணு வாரத்துல அப்பாயிண்ட் பண்ணிடுவாரா என்ன அப்படின்னு வந்து ஒரு டவுட் இல்லை. அந்த கேள்வி எல்லாருக்கும் வந்திருக்கணுன்ற. அதனால இது ஒன்றும் அவசரம் இல்லை, வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நிதானமா இந்த கேஸை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நியாயமா அவரு ஹை மெட்ராஸ் ஹைகோர்ட்டுன்னு இல்லை, மதுரை ஹைகோர்ட்டுக்கே இந்த கேஸு போயிருக்க கூடாதுன்றாரு. கேஸை கையில் எடுத்து, ஏன்னா அங்கே ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கார், அந்த ரெண்டு நீதிபதிகள் இந்த கேஸை ஹேண்டில் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு வந்து லா தெரியாதா அவர் கேட்கிறாருப்பா. ஏன் அவங்களுக்கு இந்த கேஸை ஹேண்டில் பண்ண தெரியாம இருக்காங்களா? ஏன் அங்கே போகாம நேரடியாக அவங்க இங்க வந்தாங்க, இதை ஏன் அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க? இது எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி. அது இல்லாம இன்னொன்னு அந்த ஃபோரம் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறைய சொல்றாங்க. ஃபோரம் ஷாப்பிங்கிறது நமக்கு என்ன வேணுமோ எக்ஸாக்டா அந்த ஜிபிஎஸ் மாதிரி அந்த ட்ராக்கர் மாதிரி நேராக கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி விட்டுரும். அந்த மாதிரி சட்டத்துக்குள்ள ஒரு வழி வழிமுறைகள் அவங்க. ஆனால் பார்க்கறதுக்கு இவங்கெல்லாம் வந்து ரூல் பிரகாரம் போன மாதிரியே இருக்கும், சட்டத்தின் இதில் தான் போன மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க அதில் ஓட்ட வழியாக தான் உள்ள பூந்து வந்திருக்காங்கன்றது உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவர் சொல்றாரு இது ஒரு ஃபோரம் ஷாப்பிங்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாருடைய மனசுலையும் இருக்கு. முக்கியமாக அந்த அந்த ஜுடிஷியரியில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குள்ளே எல்லாம் வந்து இவங்க நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம், அவங்க கண்ணுக்கு தெரியாம இருக்குமா? எக்ஸ்ரே போட்டு பார்த்தோன்னே எல்லாம் வெளியில வந்துருச்சு. அப்படியாத்தான் இருக்கும். ஒருவேளை அப்படி நடந்திருந்தால், அவங்களும் இப்படித்தான் நடந்துச்சுன்னு சொல்லல, ஆனா இது நடந்ததுக்கான சாத்தியக்கூறுகள் ஏகப்பட்டது அவனுக்குள்ள அடையாளங்கள் ஆதாரங்கள்லாம் இருக்கு. இப்படித்தான் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்திருந்தா அது அந்த ஜுடிஷியரி அந்த இதுக்கு அந்த நீதித்துறைக்கே ஒரு பெரிய அவமானம். அவர் சொல்ற, ஏன்னா இது வெளியில இருந்து நடக்கிறது கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க மனு போட்டவன் ஆயிரம் எண்ணத்துல போடுவான், அவனை பத்தி எல்லாம் தப்பே சொல்ல முடியாது. இப்ப நானே போயிட்டு ஒரு மனு போடுறேன்னு வைங்கள, அந்த மனு எனக்கு சாதகமா வேணும், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, எனக்கு வேற ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை, அதை வந்து நான் வந்து இழுத்து பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன வேணாலும் போய் சொல்லலாம், போய் சா அதை சாட்சி போய் சொல்லலாம். நீதிபதி அதை எடுத்துக்கலாமா? இல்லை, அதைத்தான் அவர் வந்து கேட்கிறார். அப்படி பண்ணக்கூடிய அவசியம் என்ன? பத்தாவதுக்கு உச்ச நீதிமன்றமே சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பை நான் தள்ளி வைக்கிறேன், அதை இடைக்கால தடை போடுறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஏன்னா அந்த உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தான் அந்த பத்து மசோதாவையும் ஓகே நான் வந்து உங்களுக்கு அப்ரூவ் கொடுக்குறேன், நீங்க போட்டுக்கோங்க, இந்த மசோதாவெல்லாம் சட்டமாக்குறதுக்கு நான் உங்களுக்கு அனுமதி தர்றேன் அப்படின்னு சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்கு. உச்ச நீதிமன்றம் பண்றத உயர் நீதிமன்றம் இல்ல இதை வந்து எங்கேயோ இடிக்குது, இதை நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடை அவசர அவசரமா அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் என்னப்பா கேட்டுச்சு உங்ககிட்ட, அவகாசம் கொடுங்கன்னுச்சு. அதுவும் என்ன ஆறு மாசம் ஒரு வருஷம்னா கேட்டாங்க, ஒரு நாள் ஒரு நாள் அவகாசம் முடியவே முடியாது. அந்த அவ அவகாசம் கொடுக்க முடியாத அளவுக்கு அவசரமான இந்த வழக்குல அப்படி என்னதான் இருக்கு? இப்ப அதைத்தான் எல்லாரும் கேட்கிறாங்க. ஐயா உச்சநீதிமன்றத்துல ஐயா கவா இருக்காருல்ல, இங்க அவர் இதையும் இதையும் அவரே கோட் பண்றாரு. சவுக்கு சங்கரன்னு கேஸ் ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு இந்த கேஸு ஊழல் கேஸ் ஒன்று மேலே போயிருக்கு. இங்கேருந்து அது வந்து ப்ராசஸ் ஆகி அது வந்து அவசர வழக்கை வந்து மேலே போயிருக்கு. அதை பார்த்துட்டு இதுல என்னங்க அவசர வழக்கு இருக்கு, இதுல ஒண்ணு இப்ப கட்டு போயிடாது, எல்லாம் அங்கேயே தான் இருக்கு, ஒரு ஒரு மாசம் கழிச்சு விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கே அவர் வந்து திருப்பி பேசாம இருக்க சொல்லிட்டார். இது அதை விட வந்து ரொம்ப இதுவா சிக்கலான விஷயம், சாதாரணமான விஷயம் கிடையாது, சிக்கலான விஷயம். இதை உடனுக்குடனே இம்மீடியட்டா உங்களால வந்து வாதாடவும் முடியாது, எதிர்வாதமும் வைக்க முடியாது. இவங்க விளக்கம் கேட்கவும் தயாரா கிடையாது. ஏன்னா ஏகப்பட்ட வில்சன் அவர் சொல்லியிருக்காரு இல்லையா வக்கீல் சார், டாக்குமெண்டே போர்ஜரி, இவங்க பூரா ஃப்ராடு, இந்த ஃப்ராடு டாக்குமெண்ட்டை வச்சு நீங்க ஒரிஜினல் உங்களை ஏமாத்துறாங்க, அது ஃப்ராடுன்னு முதல்ல ப்ரூவ் பண்ணுவோம் சார், அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அதுக்கும் ஐயா gr swaminathan மசியவே இல்லை. இன்னும் நிறைய வழக்கு சொல்றாரு. ராஜீவ்காந்தி வழக்கு கொலை வழக்கு இருக்கு, மகாத்மா காந்தி கொலை வழக்கு இருக்கு, அந்த இது குடியுரிமை திருத்த சட்டம் அது இருக்கு. அதெல்லாம் இல்லாம தேர்தல் ஆணையம் அந்த சட்டம், இதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு நாளா எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். ஆக்சுவலி இதெல்லாம் ரொம்ப அவசரமான விஷயம். ஆனா இதுக்கெல்லாம் எங்கேயாச்சும் தடை இருக்கா? இடைக்கால தடை இருக்கா? கேசு மாட்டு கேசு போயிட்டு இருக்கு, அது மாட்டுக்கு அது வழக்கு மாட்டுக்கு வழக்கு நடந்துட்டு இருக்கு, இந்த பக்கம் நடக்க வேண்டிய ப்ராசஸும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. இப்ப இது இடைக்கால தடை போடலன்னா உடனே ரெண்டு மா உடனே ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருமா என்ன தமிழ்நாடு அரசாங்கம் இந்த தே இந்த தேர்தல் குழுவை வச்சு, எப்பா இவங்க தான் துணைவேந்தர் நாங்க நியமிக்கிறோம் நியமிச்சிருவாங்களா என்ன? ஒருவேளை அதுதான் பிரச்சனைனா அதை கூட நீங்க கேட்டு வாங்கியிருக்கலாமே. சரிங்க, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்க எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணாதீங்க, நான் எந்த தடையும் போட மாட்டேன் சொல்லியிருந்தா மேட்ரு முடிஞ்சு போச்சு. இப்ப பிரச்சனை என்னன்னா இந்த கேஸை போடுறதுல பிரச்சனையே இல்லை. ஏன்னா யாரு வேணாலும் கேஸு போடலாம், தப்பே கிடையாது. அந்த கேஸை எடுத்துக்கிறதுலயும் தப்பு கிடையாது. ஆனா எடுத்துக்கிட்ட முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இதே இது ஜூன் மாசம் வெக்கேஷன் எல்லாம் முடிஞ்சு ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல வந்து இதே தீர்ப்பை ஏன் இந்த தீர்ப்பு செல்லாது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட யாரும் இப்ப இதை வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அது வேற. அதுக்கப்புறம் மேல்முறையீடுன்னு போவாங்க, அதெல்லாம் வந்து சுத்திக்கிட்டே கிடக்கும். ஆனா இப்பயே ஒரே நாள் அது கொடுத்ததுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுல இன்னும் ஓப்பனாவே சொல்றாரு, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் அதுக்கு எதிராக இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு என்னென்ன இடைஞ்சல் கொடுக்க முடியுமோ எல்லா விதமான இடைஞ்சல்களையும் அந்த கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுக்கு முக்கியமான கல்பிரேட்டு கவர்னர். கவர்னர்ன்ற பேர்ல என்னென்ன காலாகோலம் உள்ளுக்குள்ள பண்ண முடியுமோ அத்தனை காலாகோலத்தையும் பண்றதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தயாரா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இடையில நடக்கிற ஒரு வாரு. என்னைய விட்டு நீ என்னைய என்னைய மீறி நீ பண்ண முடியுமா? என்னைய மீறி ஏதாச்சும் உன்னால செய்ய முடியுமா? முடிஞ்சா என் கூட ஒத்துழைச்சு ஒத்துமையா இருக்கிறதா இருந்தா உன்னை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். இல்லைன்னா இல்லாத இடைஞ்சல்ல எல்லாம் எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துலையும் நான் பண்ணுவேன், உன்னால ஒழுங்கா உன்னோட க ஸ்டேட்டை ரன் பண்ண முடியாது அப்படின்றதுல தெளிவாக இருக்குன்றார். ஆனா நல்லா தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காரு யா மனுஷன்.
உண்மையிலே தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காரு. இது இது வந்து அவர் பர்சனலா எதுவும் எடுத்துக்கிட்டாரா இந்த கேஸை, இதயத்தோட நெஞ்சோட ஏதாச்சும் எடுத்துக்கிட்டாப்லையா அப்படின்றது தான் எல் அவருடைய சந்தேகமாகவும் இருக்கு, எல்லாருடைய சந்தேகமாகவும் இருக்கு. இந்த சந்தேகத்துக்கு இடம் கொடுத்தது அவங்க தான். ஏன்னா இப்ப மேல சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறப்ப ஐயா பி ஆர் கவாய் இதே கேள்வியே கேட்பாரு, இதுல என்ன அவசரம்னு இந்த அவ இந்த வழக்கை நீங்க எடுத்துக்கிட்டீங்க, அதுலயும் என்ன அவசரம்னு ஒரு தீர்ப்பை வேற இடைக்கால தடையை வேற போட்டீங்க. எந்த இடத்துல உச்ச நீதிமன்றம் கோட்டை விட்டுருச்சுன்னு நீங்க அந்த கோட்டையை இப்ப நல்லா நாட்டிட்டீங்க அப்படின்னு வந்து அவங்க கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு பதில் தயாரா வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கொடுக்குற பதில் உச்ச நீதிமன்றத்துக்கு சாட்டிஸ்ஃபையா இருந்தா உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பை தாராளமா ஏத்துக்கும், இதை ஏன் நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா அது எந்த விதத்துலயும் ஒட்டாம இருக்கிற பட்சத்துல உண்மையிலே உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்து உயர் நீதிமன்றத்து மேல அதோட அதிருப்தியை தெரிவிக்கும். அது நல்லதுக்கு இல்லை. ஒரு நீதிமன்றம் இன்னொரு நீதிமன்றத்துக்கு மேல அதிருப்தியை தெரிவிக்கிறது அந்த அளவுக்கு சாதாரண மக்கள் மத்தியில சங்கடங்களை ஏற்படுத்திடும். ஏன்னா அந்த நீதிபதிகள் மேல இருக்க அந்த நம்பிக்கையை அவங்க எந்த பக்கமும் சாய மாட்டாங்க, சாயம் போக மாட்டாங்க, அவங்க சாயமும் பூசிக்க மாட்டாங்கன்றது தான். ஆனா ஒருவேளை அந்த மாதிரி எல்லாம் சம்பவம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீதித்துறை மேல இருக்க அந்த மதிப்பு மரியாதை முக்கியமா நம்பிக்கை ரொம்ப குறைஞ்சு போயிடும். அதுதான் பயமா இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.